வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
இந்த பகுதியில நம்ம நெல் விவசாயத்திற்கு அல்லது பிற விவசாயத்திற்கு நம்ம பயன்படுத்த வேண்டிய வெறும் ரொம்ப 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 முக்கியமான ஒரே ஒரு விஷயம், டெல்டா மாவட்டத்தை பொறுத்தளவுல நமக்கு முழுமையான விளைச்சல் பயிர்கள்ல கிடைக்கும்னா மெக்னீசியம், போரான் இந்த ரெண்டு சத்தும் ரொம்ப முக்கியங்க. மெக்னீசியம், போரான் இந்த ரெண்டு சத்தும் ரொம்ப முக்கியம். இந்த சத்தை வந்து இரட்டை சத்துன்னு பாக்க. இந்த சத்தோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, ஒரு பயிர்ல இருக்கக்கூடிய சத்துக்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்துறது. அந்த சத்து தான் போரான்ங்கிற சத்து தான் நகர்த்தும். நான் சொல்றேன்ல கருப்பா இருக்குன்னு, கருப்பா இல்லாம இந்த நுனி வளர்ந்து இது இளம் பச்சையா மாறணும், இன்னும் இளம் பச்சையா மாறணும் அப்படின்னு நகர்த்துறது போரான் சத்து. அது இங்க இல்லாம இருக்கு. ஏன் இல்லாம இருக்கு? இந்த பகுதி சற்று அதிகமான களித்தன்மை உள்ள பகுதி. களித்தன்மை அதிகமா இருக்கிறப்ப மண்ணுல இருக்கக்கூடிய மணிச்சத்தை எடுக்க கூடாது. மணிச்சத்து இருந்தாலும் எடுக்க கூடாது. மணிச்சத்து இல்லாதனால அந்த மணிச்சத்தோட சேர்ந்த பொருள்கள் முக்கியமா போரான், ரெண்டாவது மெக்னீசியம், மூணாவது கால்சியம், நாலாவது கந்தகம். இது எதையுமே எடுக்க கூடாது. இத வந்து சுருக்கமா புரிஞ்சுக்கணும்னா சொல்றேங்க. நம்ம தீபாவளி அப்ப மேல போய் ஒண்ணு வெடிக்கும் பாக்குறீங்களா? பொருத்தி விட்டா மேல போய் டம்முன்னு வெடிச்சோம்னா இவ்வளவு பெரிய பெரிய பூ தொட்டி மாதிரி மாலை வரும்ல, அதுதாங்க விளைச்சல். ஒரு மணிச்சத்து மேல போய் அதோட இணைந்த சத்துக்கள் கந்தகம் கலர் கலரா தெரிகிறது, மல்டிபிளா வெடி வெடிக்கிறது அப்படிங்கிற ஒவ்வொரு சத்துக்களும் இணைஞ்சு அப்படி இருக்கிறப்பதான் அதிகமான விளைச்சல் கிடைக்குங்க. அப்படி இருக்கிறதுக்கு இந்த பகுதிக்கு இப்பன்னு இல்லைங்க, அடுத்த குருவைக்கும் சரி, அல்லது அடுத்து நான் இந்த பயிருக்கு அடுத்து நீங்க என்ன செய்யணும்னு நான் இப்ப அடுத்து சொல்ல போறேன், அதுக்குமே அந்த சத்து தான் முக்கியம். இன்னைக்கு வந்தவங்க இதை மட்டும் மனசுல வச்சுட்டு போயிடுங்க. இது ஒன்ன இது ஒன்ன மனசுல வச்சாலே போதும், நீங்க ஜெயிச்சிருவீங்க. போன வருஷம் எத்தனை கிலோ நம்ம எடுத்தோம், அறுவ அறுவடை எடுத்தோம்னு எழுதிக்கங்க. நடவு நட்ட இருபதாவது நாள், ஐம்பதாவது நாள், பொட தள்ளின உடனே பூ வர்றதுக்கு முந்தின காலத்துல நம்ம தெளிக்கக்கூடிய திரவம், இந்த மூணு இடத்துல நூறு லிட்டர் தண்ணியில ட்ரம்ல எழுபது லிட்டர் தண்ணீரோட முப்பது கிலோ எருக்கு கரைசல் கலந்து அதை தெளிக்கலாம். எருக்கலையில என்ன இருக்கு? மெக்னீசியம், போரான், இந்த ரெண்டு சத்து இருக்கு. இது ரெண்டும் கொடுக்க கொடுக்க இருபதாவது நாள், ஐம்பதாவது நாள், அடுத்து எந்த ரகமோ அந்த ரகம் புடை தள்ளி வெளியில வரக்கூடிய அந்த நேரம். இந்த மூணு நேரத்திலையும் உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ தயவு செய்து இந்த சத்தை தெளிச்சிருங்க. இதை தெளிக்கிறத மூணாவது நாள்ல இருந்து இதோட மாற்றத்தை நீங்க கண்டுபிடிக்கலாம். உதாரணத்துக்கு இருபதாவது நாள் ஐம்பதாவது நாள்னா உங்களுடைய பயிர் இன்னும் கொஞ்சம் நீளமா வளரும், அகலமா வளரும், கலர் மாறும். இதுதான் அது. அதே நேரத்துல இப்படி இன்னைக்கு இப்படி பண்றது உங்களுடைய கதிர் வருது பாத்தீங்களா, நீல கதிர் வரும், அதோட வாளிப்பு நிறைய வரும், மணிகளோட எண்ணிக்கை அதிகம் வரும், மணிகளோட மணிகள் முழுசும் நிறைஞ்சிருக்கும், எடை வரும். இதுதான் அந்த சத்தோட அடிப்படைங்க. ஒரு தேங்காய் இருக்குன்னா அந்த தேங்காயோட வடிவம், நம்ம போட்டோ நம்ம படம் வரைங்க, தேங்காயோட படம் வரைங்கன்னா அதாவது மட்டையோட இருக்க தேங்காய் அல்லது ஒரு பப்பாளிய அல்லது ஒரு மாங்காய படம் வரைங்கன்னா எப்படி வரைவோம்? அப்படி பெருசா பலூன், ஊதுன பலூன் மாதிரி வரைவோம்ல. அப்படி எந்த ஒரு காயும் எந்த ஒரு பழமும் எந்த ஒரு மணியும் முழுசா இருக்கணும்னா, அதோட வடிவம் குறையாம இருக்கணும்னா, வடிவம் மாறாம இருக்கணும்னா அதற்கு தேவைப்படக்கூடிய ஒரே சத்து போரான் சத்து. அது மணிச்சத்தோட இணைந்த சத்து. இந்த டெல்டால என்ன இல்ல, களிமண் பூமியில யாருக்கெல்லாம் களித்தன்மை அதிகமா இருக்கோ, நீங்க பருத்தி போட்டிருப்பீங்க, நிறைய பகுதியில கத்திரி போடுறீங்க, அதோட அது பருத்தி காயோட சைஸ் பெருசு வரணும், உள்ள வெடிச்சா உள்ள இருக்கக்கூடிய பஞ்சோட அளவு அதிகம் வரணும், எடை வரணும். எல்லாத்துக்கும் அடிப்படையாதாங்க. நீங்க கெமிக்கல்ல பண்றவங்க கூட கேட்டிருப்பீங்க, பருத்தி இலையெல்லாம் சிவப்பா இருக்குங்க அப்படின்னு உடனே அவர் என்ன சொல்லுவாரு, மெக்னீசியம் சல்பேட்டுன்னு ஒண்ணு அடிங்கன்னு பாரு. அதானே நீங்க அடிச்சிருப்பீங்க. நிறைய பேர் கெமிக்கல் பண்றவங்க அதான் அடிச்சிருப்பாங்க. அதைத்தாங்க நானும் சொல்றேன், எருக்கலையா அடிங்க, அது மட்டும் அடிங்க. ஆனா நான் வந்த இடத்துல நேரத்துல இருந்து தேடி பார்த்துட்டு இருக்கேன், எருக்கலையோட அளவு ரொம்ப கம்மியா இருக்கு. உதாரணத்துக்கு இந்த ரோடோட முடியிற இடத்துல ஒரு என்ஜினியரிங் காலேஜ் இருக்குன்னு நினைக்கிறாங்க. அந்த காலேஜ் பக்கத்துலதான் பார்த்தேன், ஒரு பத்து இருபது செடி இருந்துச்சு. வேற இடத்துல அந்த செடி இல்லை. அப்படிங்கிறப்ப இங்க இருக்க ஒவ்வொருத்தருக்கும் அது கிடைக்குமா? எல்லாருக்கும் எருக்கலை கிடைக்குமா? ஒருவேளை ஜனவரிக்கு அப்புறம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இப்ப நான் அடிக்கணும்னா என்ன செய்யறது?
ரெண்டு பொருளை பயன்படுத்தலாம் அல்லது மூணு பொருளை பயன்படுத்தலாம். நான் சொன்ன இதே காரணத்துக்காக. முதல் பொருள் பஞ்சகாவியா. நாட்டு மாட்டோட சாணம் கோமியத்திலிருந்து பயன்படு உருவாக்குன பஞ்சகாவியால நான்கு சதவீதம் போரான் இருக்கு, அத பயன்படுத்தலாம். பஞ்சகாவியாவா பத்து லிட்டர் தண்ணிக்கு முன்னூறு மில்லி கலந்து தெளிக்கணும். நிறைய ஆய்வுகள் இருக்கு. பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு மில்லி கலந்தா எவ்வளவு எஃபெக்ட் கொடுக்கும், பத்து லிட்டர் தண்ணிக்கு இருநூறு கலந்தா எவ்வளவு நடக்கும், பத்து லிட்டர் தண்ணிக்கு முன்னூறு கலந்தா எவ்வளவு நடக்கும், பத்து லிட்டர் தண்ணிக்கு நானூறு மில்லி கலந்தா எவ்வளவு நடக்கும் அப்படின்னு பல பல்கலைக்கழகங்கள் ஆய்வு செஞ்சதுல அதோட ஆய்வு முடிவு என்ன இருக்கு எல்லாருக்கும் தெரியும். நெட்ல போட்டு பாருங்க, நியூட்ரியன்ட் நியூட்ரியன்ட் அவைலபிலிட்டி இன் பஞ்சகாவியா அப்படி போடுங்க, எஃபெக்ட் ஆஃப் அப்ளையிங் பஞ்சகாவியா அப்படின்னு சும்மா கூகுள் சர்ச்ல பண்ணுங்க, நிறைய இமேஜஸ் வரும், அதுல பாருங்க நான் சொல்றது இருக்கும். அப்ப பத்து லிட்டருக்கு நூறு மில்லி கலந்தீங்கன்னா ஒரு வளர்ச்சி கிடைக்குதுன்னா, இருநூறு மில்லி கலந்தா இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி கிடைக்குதுன்னா, முன்னூறு மில்லி கலந்தா அதிக வளர்ச்சி கிடைக்கும். ஆனா நானூறு கலந்தீங்கன்னா குறைஞ்சிரும். ஆக கூடி இருநூறு மில்லியில இருந்து முன்னூறு மில்லி போடலாம். எப்ப போடலாம்? இந்த எப்பவும் போடலாம். இந்த மழைக்காலத்துல மழைக்காலத்துல கால் ஃபுல்லா வேர் ஃபுல்லா ஈரமா இருக்கு, தண்ணி ஃபுல்லா ஈரமா இருக்கு. எந்த பயிரும் தரையிலிருந்து சத்து எடுத்துக்கிறது ரொம்ப கம்மியா இருக்கும். ஈரமா இருக்கு, சொத சொதன்னு இருக்கு, வேர் ஃபுல்லா நனைஞ்சு அப்படியே குளிர் எடுத்த மாதிரி வேரெல்லாம் இருக்கு. அது எடுத்துக்காது, கம்மியா எடுத்துக்கும். காய்ந்த நேரத்துல குருவையில கிடைக்கிற லாபம் அதிகமா இருக்கும், அல்லது அந்த நேரத்துல வரக்கூடிய கத்திரிக்காயோட பெருக்கம் பெருசா இருக்கும், பருத்தி நல்லா இருக்கும். இந்த டைம்ல கம்மியா இருக்கும். ஏன்? வேர் பாதிச்சிருக்கும், ஈரம் இருக்கும். அப்ப இந்த நேரத்திலையும் என்னுடைய விளைச்சல் நல்லா வரணும்னா ஒரு பயிர் தரையிலிருந்து சத்தம் எடுக்காம என் மேல கிடைக்கிற இலையிலிருந்து சத்தம் எடுத்து வளரணும் அப்படின்னா என்ன சத்து கொடுக்கணும்? பஞ்சகாவியா. ரெண்டாவது, இல்லைங்க எனக்கு பஞ்சகாவியா கிடைக்கல, நான் வேற என்னங்க செய்யட்டும்? ரெண்டாவது, எல்லாத்தையும் நாட்டு மாடு இல்ல, என்ன செய்யலாம்? அடுத்து ரெண்டாவது, பஞ்சகாவியா இல்லைன்னா ஜீவாமிர்தம் இருக்கு இல்லைங்களா? ஜீவாமிர்தம் தயார் பண்ண தண்ணீர், அந்த தண்ணீர் கூட ஹியூமிக் அமிலம் நூறு லிட்டரு ஜீவாமிர்தம் அப்படின்னு சொன்னா அதோட தண்ணீர்னா அதோட ஹியூமிக் அமிலம் அரை லிட்டர் மட்டும் கலந்து முடியும்னா அரை லிட்டரு கடல் பாசி உரம் கலந்து தெளிங்க. யார் யாரெல்லாம் தெளிக்கலாம்? எனக்கு நெல்லுல விளைச்சல் அதிகமாகணும், பருத்தியில பெருகணும், கத்திரி உருண்டை உருண்டையா நல்ல லாபத்தோட வரணும், ஒருவேளை நான் மிளகாய் போட்டேன்னா அது நல்ல லாபமா வரணும், பந்தல் காய்கறிகள் வரணும், நல்ல சடசடையா வளையாம நெளியாம நேரா வரணும், எடையோட வரணும். உளுந்து போட்டிருக்கேன், உளுந்துல ஒரு செடியில நாற்பத்தி ரெண்டு காய் குறைஞ்சபட்சம் இருக்கிற மாதிரி வரணும், ஏக்கருக்கு அறுநூறு கிலோல இருந்து ஆயிரம் கிலோ கிடைக்கணும். அப்படின்னா கோட்டா மூணுன்னு ஒரு ரகம் இருக்குது, அது போட்டா ஒரு ஏக்கருக்கு உளுந்துல ஆயிரம் கிலோ கிடைக்கும். எப்ப கிடைக்கும்? அதுக்கு வேணுங்கிற சத்தை கொடுத்தா கிடைக்கும், சத்தை கொடுத்தா கிடைக்கும். அப்ப என்னென்ன சத்து கொடுக்கணும்? பஞ்சகாவியா கொடுக்கணும். இல்லாதவங்க ஜீவாமிர்தம். எல்லாரும் சாதாரண மாடு வச்சிருப்போம், அதோட கோமியம் கிடைக்கும், அதுல இருந்து ஜீவாமிர்தம் செய்வோம். இருநூறு லிட்டர் தயார் பண்ணுவோம். மேல இருக்கக்கூடிய நூறு லிட்டரை எடுத்துக்கங்க, அது கூட அரை லிட்டர் ஹியூமிக் அமிலம், அரை லிட்டர் கடல் பாசி உரம். இதை தெளிங்க சாமி. ரெண்டாவது என்ன, முதல் என்ன சொல்லியிருக்கேன்? எருக்கு இலை கரைசல் கொடுக்க சொல்லிருக்கேன், இதை தெளிங்க. இந்த ஹியூமிக்கை ஏன் கொடுக்க சொல்றேன் அப்படின்னா, இந்த ஹியூமிக்ல, ஹியூமிக்குங்கிறது வேற ஒண்ணும் இல்லைங்க, பக்கத்துல இருக்க நெய்வேலியில இருக்க ரெண்டு நிலக்கரி அடுக்குகளுக்கு இடையில இருக்கக்கூடிய களிம்பு மாதிரியான ஒரு பொருள், அதை எடுத்து காய வச்ச பொருளுக்கு பேரு தான் ஹியூமிக். அந்த ஹியூமிக் பவுடருக்குள்ள என்ன இருக்கு? நிலக்கரி எப்படி உருவாச்சு, என்ன படிச்சிருக்கோம்? இலை தலைகள், மரங்கள் விழுந்து அடர்ந்து அழுத்தினதுனால உருவானது நிலக்கரி. அது ஒரு தாவரம், அதுல இருந்து வரக்கூடிய அந்த பேஸ்ட், அதை தாங்க பயன்படுத்த சொல்றேன். கார்பன் இருக்கு. உங்களுக்கு ஏன் கார்பன் முக்கியம்? இந்த மண்ணுல ஆர்கானிக் கார்பன் சொல்லக்கூடிய அங்கக கரிமம் அரசாங்கம் சொல்றது ஒண்ணு, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் சொல்றது ஒண்ணு இருக்கணும். ஆனா பொதுவா புள்ளி ஐம்பது தான் இருக்குது. இந்த டெல்டாவை பொறுத்தளவுல நான் பார்த்த மண் பரிசோதனை ரிப்போர்ட் படி புள்ளி ஒண்ணு ஏழுல இருந்து புள்ளி மூணு அஞ்சு தான் இருக்கு. அவ்வளவு வளம் குறைந்து இருக்கு. அப்ப இதை அதிகப்படுத்தோம்னா என்ன, அடுத்த வார்த்தை என்ன சொல்லுவோம்? நாலு டிராக்டர் லோடு சாணம் போடுங்க. நாலு டிராக்டர் லோடு சாணம், ஒரு டிராக்டர் லோடு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா, நாலு டிராக்டர் லோடு பத்தாயிரம் ரூபா ஆச்சு. கொண்டு வர்றது, இறக்குறது, தூவுறது எம்பிட்டு செலவு. முதல் மாடு இருக்கா? அந்த அளவு மாடு இருக்கா? சாணம் கிடைக்குமா? வயல்களை தாண்டி தாண்டி கொண்டு போக முடியுமா? போட முடியுமா? இன்னைக்கு லேபர் இல்லாத நேரத்துல, ஆள் கிடைக்காத நேரத்துல நான் இதை எப்படி பண்ண முடியும்?
மாற்றி சிந்திக்கணும். மனதை மனதோட இறுக்கத்தை கொஞ்சம் விளக்குங்க. என்னால சாணம் கொடுக்க முடியல, ஆனா எனக்கு அங்கக கரிமம் இருக்கணும், இருந்தாதான் எனக்கு விளைச்சல் வரும். ரெண்டாயிரத்தி நானூறு கிலோ கிடைக்கணும், தக்காளியில இருபது டன்னு கிடைக்கணும், பருத்தி கிடைக்கணும், கரும்பு கிடைக்கணும் அறுபது டன்னு. எப்ப கிடைக்கும்? அங்கக கரிமம் இருந்தாதான் கிடைக்கும். அதானே எல்லா புக்லயும் எழுதியிருக்காங்க, எல்லாரும் அதானே சொல்றாங்க. பெரியவங்க என்ன சொன்னாங்க? வளம் இருந்தா தானே வரும்னாங்க. அப்ப வளம் வேணும்னா என்ன செய்யணும்? எல்லாம் அமைந்த பொருளை உள்ள போடுங்க. அதுதான் ஹியூமிக் பவுடர். இங்கனக்குள்ள இருக்கு, நெய்வேலியில இருக்குங்க. அதுல எவ்வளவுக்கு சொல்றாங்க? ஒரு ஏக்கருக்கு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கும் தர்றாங்க, அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு தர்றாங்க, தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு தர்றாங்க. குஜராத்ல நூறு ரூபாய், நூத்தி பத்து ரூபாய், நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு தர்றாங்க. தனியார் கம்பெனிகள் நூத்தி எண்பது, இருநூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது வரலும் சொல்றாங்க ஒரு கிலோ. இந்த கூட்டத்தின் வாயிலா இங்க உட்கார்ந்துருக்க டெல்டா பகுதி மக்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, ஹியூமிக் பவுடர் பயன்படுத்துங்க. அமிலம் பயன்படுத்துறதோட பவுடர் பயன்படுத்துங்க. அந்த பவுடர் ஒரு கிலோ பவுடர்ல இருந்து ஆறு லிட்டர் நீங்க தயாரிக்க முடியும். ஒரு கிலோல இருந்து ஆறு லிட்டர் தயாரிக்க முடியும். அப்ப பவுடர் தான் முக்கியம். அந்த பவுடரும் விலை தொண்ணூறு ரூபாயில இருந்து நூத்தி பத்து ரூபாய்க்குள்ள யாரு கொடுக்குறாங்களோ அதை வாங்குங்க. விற்கக்கூடிய பொருளோட வெளிப்புற பாக்கெட்டோட பளபளப்ப கலரை பார்க்காதீங்க, விலை பாருங்க. ஒரு கிலோ அந்த ரேட்ல வாங்குங்க, இருநூறு லிட்டர்ல கலங்க, நிலத்துல விடுங்க, கீழே இதை கொடுங்க. இந்த பொருளை தான் நான் மேல தெளிச்சு கொடுக்க சொல்றேன். பட்டுக்கோட்டை பகுதியில நம்ம மல்லிகைப்பூ போட்டிருக்கோம். இந்த மழைக்காலத்துல மல்லிகை பூக்கு விலை ஆயிரம் ரூபாயில இருந்து மூவாயிரம் ரூபாய் வரலும் கிடைக்கும். பனிக்காலத்துல பூ வந்து பூக்கணும்னா அதற்கு வேணுங்கிற அடிப்படை சத்துக்கள் அதுக்கு கிடைக்கணும்னா நம்ம கொடுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான பொருள் கீழே ஹியூமிக், மேல தெளிச்சு ஹியூமிக். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது மண் வளத்துக்கு. எந்த பயிருக்கா இருந்தாலும் எந்த நிலத்துக்கா இருந்தாலும் தரையில ஹியூமிக் பவுடரை அதிகம் பயன்படுத்தி பழகுங்க. வாய்ப்பு இருக்கிற நீங்க என்னெல்லாம் சொல்றீங்க, ஜீவாமிர்தம் தயாரிங்க அப்படின்னா டெல்டா மாவட்டத்துல எங்களால வயலுக்குள்ள தூக்கிட்டு போக முடியல. எதை சொன்னாலும் அதுக்கு ஒரு மாற்றா ஒண்ணு பேசுறீங்க. அப்ப நாங்க நம்ம என்ன செஞ்சா சத்துக்கள் கொடுக்க முடியும் அப்படின்னு யோசிங்க. ஒரு வயர் கூடை எடுங்க. அந்த வயர் கூடையில அஞ்சு பாட்டில் இருக்கலாம். ஒரு பாட்டில்ல இந்த ஹியூமிக் பவுடர் தண்ணி கல அளவு அதை ஒரு மூட்டையில கட்டி ஒரு வயர் கூடையில வச்சுக்கோங்க, ஒரு கிலோ வச்சுக்கோங்க.
ஒரு லிட்டர் ட்ரைகோடர்மா விரிடி இந்த திரவத்தை வாங்கிக்கோங்க. பக்கத்துல இருக்க அக்ரி ஆபீஸ்ல விற்பாங்க, நூத்தம்பது ரூபா ஒரு லிட்டர் அல்லது ரெண்டு கிலோ. இதான் ஒரு ஏக்கருக்கான அளவு. இதை ஒரு ஒரு லிட்டரு வச்சுக்கோங்க. அடுத்து என்ன வைக்கணும்? மீன் அமிலம் ரெண்டு அல்லது மூணு லிட்டரு உள்ள வச்சுக்கோங்க. இதை தூக்கிக்கோங்க. இதை தூக்கிட்டு வரப்புல நடக்கலாம்ல. இதுல என்ன சிரமம் இருக்கு? இதை எப்படி கொடுக்கணும்? ஒரு ஏக்கருக்கு எப்படி சுத்தி பார்த்தாலும் ஒரு ஏக்கர் ஒரு வயலா இருக்கும் போது நாலு வரப்பு. இந்த ட்ரைகோடர்மா விரிடிய மூடியில ஒரு ஓட்டை போடுங்க. வரப்புல நின்னே ஊத்திட்டு போங்க. நாலு வரப்புலையும் ஓரத்துல ஊத்துங்க. உள்ள நடக்க முடியுமா? குறுக்க நடங்க. இல்ல மடை விட்டு மடை தண்ணி பாயுது, மடை விழுகிற இடத்துல ஊத்தி விடுங்க. மீன் அமிலத்தை அதோட கலந்து ஊத்துங்க. ட்ரைகோடர்மா விரிடி, சூடோமோனஸ் இந்த ரெண்டு பொருளும் இந்த டெல்டா மாவட்டத்தோட டெல்டா மாவட்டத்தை மாவட்டத்துக்கு தேவையான இதை காக்கிறதுக்கான ரெண்டு முக்கியமான பூஞ்சை கொல்லிகள். அப்படியே யோசிச்சு பாருங்க. இப்ப நீங்க உட்கார்ந்து இருக்கிற இந்த மண்டபத்துக்கு வெளியே ஒரு ரோடு இருக்கு. நூறு வண்டி போயிட்டு இருக்கு ஒரு நாளைக்கு. ஒவ்வொரு வண்டியில இருந்தும் புகை வருது. புகை படிஞ்சிச்சுன்னா, மழை பெஞ்சு படிஞ்சா அந்த தண்ணி எங்க போகும்? ரோடோட ஓரத்துக்கு வரும், ஓடும், குளத்துல சேரும், வாய்க்கால்ல சேரும். அந்த தண்ணி தானே உங்க நிலத்துக்கு வருது. அழுகல் வருது. நடவு நட்டேன், பத்தாவது நாள்ல கரைஞ்சு போய் நிக்குது என்னோடது. அஞ்சு இலை வந்திருக்கு, மூணு காஞ்சிச்சு, ரெண்டு தான் பச்சையா நிக்குது. நான் வச்சேங்க நாப்பத்தஞ்சு நாள்ல கூட வளர்ச்சி இல்லாம நிக்குது. நம்ம சொல்றோம்ல, இந்த டெலிகிராம் குரூப்ல பாருங்க, ஒரு நாளைக்கு ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு பேர் இந்த வார்த்தை தான் சொல்லுவாங்க. நான் இத்தனைக்கு டெய்லி தேஞ்ச டேப் ரெக்கார்டர் மாதிரி பதில் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆனாலும் அவங்க கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதுதான். ஆனா பிரச்சனை அடிப்படை ஒண்ணுதான். நான் கொடுக்க மாட்டேன்னு நிக்க கூடாது, விளைச்சல் போயிடும். ரெண்டாயிரத்தி நானூறு கிலோ கிடைக்கணும். எங்க எங்க தாத்தாவும் சூடோமோனாஸ் போடல, ட்ரைகோடர்மா விரிடி போடல. ஏன்னா அன்னைக்கு ஒரு இடத்துல இருந்து மாட்டு வண்டியில நிலக்கோட்டையில இருந்து திண்டுக்கலுக்கு மூட்டைய நெல் எங்க அரிசி மூட்டையை எங்க தாத்தா மாட்டு வண்டியில கொடுத்து விட்டாரு. இப்ப யாரா மாட்டு வண்டியில கொடுத்து விடுறோமா? எல்லாம் வந்து வண்டியில தான் வருது. அப்ப அந்த புகை எங்க போகும்? அதற்கான எல்லாத்துக்கும் ஒரு ஒரு செயல் செயல் இருக்குன்னா அதோட எதிர்வினை இருக்கும்ல, கொடுத்தாகணும். அதனால ஒரு வயர் கூடையில இதை எடுத்துட்டு போனீங்கன்னா தயவு செய்து ஒரு கிலோ ட்ரைகோடர்மா விரிடி, ஒரு கிலோ ஹியூமிக் பவுடர், ஒரு லிட்டர் ட்ரைகோடர்மா விரிடி, மூணு லிட்டர் மீன் அமிலம். தயவு செய்து பதினைந்து நாளுக்கு ஒரு முறை இதை கலந்து உங்க நிலத்துல இருக்க தண்ணியிலே பிரிச்சு ஊத்தி விடுங்க. கையில ஹியூமிக் பவுடர் எடுங்க, கீழே குனிஞ்சு தண்ணியில இப்படி அலசி விடுங்க. ஒரு பத்து இடத்துல, ஒரு ஒரு சென்ட்டுக்கு ஒரு இடத்துல இப்படி அலசி விடுங்க, போதும். விளைச்சல் சரியா இருக்கும். கதிர்களோட அடித்தூர் பெருத்து வரும். கதிர்களோட எண்ணிக்கை கரெக்டா வரும். ஒரு ஒரு கத்துல எத்தனை தூர் இருக்கணுமோ அது இருக்கும். நம்ம கொடுக்கலைன்னா இருக்காது. அது வடநாட்டு இளைஞர்கள் நடவு செஞ்சாலும் சரி, எந்த இடைவெளியில நடவு செஞ்சாலும் சரி, யாருக்கா இருந்தாலும் சரி, உணவு இருந்தாதான் விளைச்சல் வரும். அதை ஒன்ன புரிஞ்சுக்கங்க. உணவு இருந்தாதான் விளைச்சல் வரும். யாரோடையும் ஒப்பிடாதீங்க. அவரு அவ்வளவுதான் கொடுத்தாரு, நான் ஏன் அவ்வளவு கொடுக்கணும், இவரு இவ்வளவுதான் கொடுத்தாரு, அந்த யூடியூப்ல சொன்னாங்க ஒரு தடவை மட்டும் கொடுத்தா போதும் ரெண்டாயிரத்தி நானூறு கிலோ வந்துரும்னு சொன்னாங்க. வராது. சாப்பிட்டாதான் வேலை செய்ய முடியும். எந்த பயிரும் அதுக்கான உணவு இருந்தாதான் வெளிப்பாடு வரும், இல்லைன்னா விளைச்சல் வராது.